அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபீனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது திருமறை தோற்றுவாயின் சூரத்துல் பாத்திகாவுடைய விளக்கவுரை, அதாவது அல்ஹம்து சூரா என்று சொல்லக்கூடிய சூரத்துல் பாத்திகாவுடைய விளக்க உரையை தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இது பாகம் பதினெட்டு. கருணை கடல் என்பது சம்பந்தமான ஒரு சிறிய விளக்கம். அதாவது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னை ரப்புல் ஆலமீன் என்று கூறியது மட்டும் போதாதா? அத்துடன் ஏன் இந்த இரண்டு பண்புகளையும் தொடர்ந்து கூற வேண்டும் என்பதையும் நாம் இப்போது ஆராய இருக்கிறோம். அதாவது ரப்புல் ஆலமீன் அகில உலகுக்கும் அதிபதி என்று அல்லாஹ் தன்னை அறிமுகம் செய்யும் போது மனித உள்ளங்களில் அல்லாஹுவை பற்றி சில தப்பான அபிப்பிராயங்கள் தோன்றுவது இயல்பு இல்லையா? அகில உலகத்துக்கும் அதிபதி ரப்புல் ஆலமீன் என்ற அறிமுகத்தை செவியுறும் மனிதன் சாதாரண அதிகாரம் படைத்த தலைவர்களே கொடூரமானவர்களாக இருக்கும்போது அகில உலகுக்கும் அதிபதியாகிய அல்லாஹ் எல்லா அதிகாரத்தையும் தன்னகத்தே வைத்திருக்கும் அல்லாஹ் இவர்களை விடவும் கொடூரமானவனாக இருப்பானோ என்றும் எண்ண தோன்றலாம் இல்லையா? இப்படிப்பட்ட எண்ணம் மனித உள்ளங்களில் தோன்றாமல் இருக்குவதற்காகவும் ஏற்கனவே தோன்றி இருந்தால் அதை நீக்கவும் தான் ரப்புல் ஆலமீன் என்ற பண்பை தொடர்ந்து அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்ற அழகிய திருப்ப திருப்பெயர்களை அல்லாஹ் கூறியிருக்கின்றான். நான் ரப்பில் ஆலமீன் அகில உலகுக்கும் அதிபதி, எனக்கு மேல் எந்த சக்தியும் கிடையாது. நான் எது செய்தாலும் எவரும் என்னிடம் கேள்வி கேட்க முடியாது. உங்களில் சின்னஞ்சிறு தவறுகளையும் கூட நான் விசாரித்து தண்டனை வழங்க முடியும். ஆனாலும் நான் அப்படி செய்ய மாட்டேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ஏனென்றால் நான் அளவற்ற அருளாளன், அர் ரஹ்மான் நிகரற்ற அன்புடையோன், அர் ரஹீம் என்ற தனது அடுத்த சிபத்தை நமக்கு தெளிவாக உணர்த்துகிறான். நீங்கள் பார்த்து பழகிய உங்கள் தலைவர் தலைவர்களை விட என்னிடம் அதிகாரமும் ஆற்றலும் வல்லமையும் இருந்தாலும் நான் அர் ரஹ்மானாகவும் அர் ரஹீமாகவும் இருக்கிறேன் என்று பொருத்தமான இடத்துல இந்த பன்மைகளையும் அல்லாஹ் அமைத்து தருகிறான். அல்லாஹ் இவ்வாறு அளவற்ற அருளாளனாக இருப்பது எவரது வற்புறுத்தலுக்காகவோ அல்லது வேண்டுகோளுக்காகவோ அல்ல, மாறாக தன் மீது தானே இதை விதியாக்கி கொண்டதாக இன்னொரு இடத்தில் அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்கிறான். எப்படி? உங்கள் இறைவன் தன் மீது ரஹமத்தை, அதாவது அன்பை, அருளை விதியாக்கி கொண்டான் என்று அரு ஆறாவது அத்தியாயம் ஐம்பத்தி நாலாவது அத்தியாய வசனம், அதே ஆறாவது அத்தியாயம் பன்னிரெண்டாவது வசனம் ஆகியவைகளில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை கூறுகிறார்கள். இதுக்கு விளக்கமாக முஆதே, அதாவது முஆத் என்ற ஒரு நபி தோழரிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், முஆதே, அல்லாஹ்வுக்கு மனிதர்கள் செய்ய வேண்டிய கடமை எது என்று உமக்கு தெரியுமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் கேட்டார்கள். அதற்கு நான் அல்லாஹ்வும் அவனது தூதருமே நன்கு அறிந்தவர்கள் என்று நான் கூறினேன். அதற்கு அல்லாஹ்வுடன் எவரையும் இணையாக்காமல் அவனை வணங்குவதே அந்த கடமை என்று கூறிவிட்டு, அல்லாஹ்வுக்கு மனிதர்கள் இணை வைக்காது இருந்தால் அவர்களுக்கு அல்லாஹ் செய்ய வேண்டிய கடமை எது என்று உமக்கு தெரியுமா என்று மீண்டும் கேட்டார்கள். அதற்கு நான் அல்லாஹ்வும் அவனது திரு தூதருமே நன்கு அறிந்தவர்கள் என்று கூறினேன். இதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இணை வைக்காத எவரையும் நரகில் நுழைய செய்யாமல் இருப்பதுதான் அல்லாஹ் செய்ய வேண்டிய கடமை என்று கூறினார்கள் என்பதை முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு, ஆறாயிரத்தி இரநூத்தி அறுபத்தேழு, ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு ஆகிய ஹதீஸ்களாக இடம்பெற்றது. மேலும் தன் மீது எதுவும் கடமை இல்லாதிருந்தும் எவரும் தன் மீது எதையும் திணிக்க முடியாது என்ற நிலையில் இருந்தும் அருளையும் அன்பையும் தன் மீது கடமையாக அல்லாஹ் ஆக்கிக் கொள்கிறான் என்றால் அவனது அளவற்ற அருளையும் நிகரற்ற அன்பையும் என்னவென்பது சிந்தித்து பாருங்கள் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே. இது சாதாரண ஒன்று அல்ல. திருக்குர்ஆனின் பல நூறு வசனங்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான பொன்மொழிகளும் ரஹ்மான் ரஹீம் ஆகிய இரு பண்புகளுக்கு விளக்க உரைகளாகவே விளக்க உரைகளாகவே அமைந்து இருக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். யாரேனும் நல்ல காரியம் ஒன்றை செய்ய எண்ணி அதை செய்ய இயலாது போனால், அதை அவரால் செய்ய இயலாமல் போனால் அவன் எண்ணியதற்காக ஒரு முழுமையான நன்மையை அல்லாஹ் அவனுக்கு பதிவு செய்து விடுகிறான்.
யார் ஒரு நல்ல காரியம் ஒன்றை செய்திட எண்ணி அதை செய்துவிட்டாலோ அவரின் எண்ண மன தூய்மைக்கேற்றவாறு பத்து முதல் எழுநூறு மடை என்ன பத்து முதல்ல எழுநூறு வரை மடங்குகள் வரை அல்லாஹ் நன்மைகளாக அவருக்கு பதிவு செய்கிறான். யாரேனும் தீய காரியம் ஒன்றை செய்ய எண்ணி அல்லாஹுவை அஞ்சி அதை செய்யாமல் விட்டுவிட்டால் அதற்கும் ஒரு நன்மை அல்லாஹ் பதிவு செய்து விடுகிறான். இது எவ்வளோ பெரிய அளவற்ற அருள், நிகரற்ற அன்பு என்பதை சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு தெளிவாக புலப்படும். தீய காரியத்தை செய்ய எண்ணி அதை செய்துவிட்டால் அதற்காக ஒரு தீமையை தான் அல்லாஹ் பதிவு செய்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஏழாயிரத்தி ஐநூற்றி ஒன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் இந்த நபிமொழியை மீண்டும் மீண்டும் படித்து பாருங்க, தெளிவாக சிந்தித்து பாருங்க. அல்லாஹ்வுடைய அவனுடைய சிபத்துகளை, அவனுடைய அருளையும் அன்பையும் சரியாக நாம் புரிந்து கொள்ளலாம். அவனது அளவற்ற அருளையும் அன்பையும் இதைவிட வேறு வார்த்தைகளில் விளக்க முடியாது. நல்ல காரியம் ஒன்று செய்தால் ஒரு கூலி தருவேன், செய்ய நினைத்ததற்காக கூலி எதுவும் தர மாட்டேன் என்று அல்லாஹ் கூறினாலும் அருளாளன் என்ற அந்த பண்புக்கு பாதகம் ஏதாவது ஏற்பட்டு விடுமா? நிச்சயமா இல்லை. அவன் அளவற்ற அருளாளன் அல்லவா? அதனால் தான் நன்மையை செய்ய எண்ணியதற்கும் கூலி தருகிறான். செய்துவிட்டால் பத்து முதல் எழுநூறு வரை கூலியை பன்மடங்காக பெருக்கி தருகிறான். தீமையை செல்லி தீமையை அதாவது ஒரு தீமையை ஒருவர் செய்ய எண்ணினால் ஒரு தண்டனை உண்டு என்று அவன் கூறினாலும் அருளாளன் என்ற பண்புக்கு பங்கம் எதுவும் ஏற்பட்டு விடப்போவதில்லை. அந்த அளவற்ற அருளாளனோ தீமைகளையும் செய்ய எண்ணி அதை செய்யாமல் விட்டுவிட்டால் அதற்காக தண்டிக்க மாட்டான் என்பதையும் கடந்து அதற்கும் கூலி தருவேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்களுடன் நாங்கள் ஒரு போரில் ஈடுபட்டிருந்தோம். அப்போது நோயின் காரணமாக போருக்கு வராமல் மதினாவிலேயே சிலர் தங்கிவிட்டார்கள். இந்த அறப்போருக்காக நீங்கள் மேற்கொண்ட சிரமமான பயணம் மற்றும் போரில் நீங்கள் சந்திக்கும் துன்பம் ஆகியவற்றுக்கு நீங்கள் அடையும் கூலியை போல் அவர்களும் பெறுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒம்பது ஆகிய ஹதீஸ்களாக இடம்பெற்றது. ஆக போருக்கு வராமல் சில பிரச்சனைகளின் காரணமாக, நோய் நொடிகளின் காரணமாக அங்கே அவங்க சொந்த வீட்டிலேயே ஊர்லேயே தங்கிவிட்டார்களே, அவர்களுக்கும் இதுபோல் கிடைக்கும் என்று கூறுகிறார்கள். ஒரு மூமினான அடியானுக்கு மிகவும் விருப்பமான ஒருவரை நான் கைப்பற்றி கொள்ளும் போது பொறுமையுடன் என்னிடம் நன்மையை எதிர்பார்த்தால் அவனுக்கு சொர்க்கத்தை கூலியாக வழங்கியே தீருவேன் என்று அல்லாஹ் கூறுவதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் ஆறாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலில் நீங்கள் பார்க்கலாம். ஒரு அடியான் காலரா நோயினால் தாக்கப்பட்டு தனது ஊரிலேயே பெரும் பொறுமையுடன் நன்மையை எதிர்பார்த்தும் அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு எதுவும் எனக்கு ஏற்படாது என்ற உறுதியான முடிவோடு உறுதியான நம்பிக்கையுடனும் இருந்தால் அவனுக்கு சஹீதுடைய கூலி கிடைப்பது நிச்சயம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எல்லாம் எண்ணத்தின் அடிப்படையில் தான், சரியா? பிரச்சனைகள் எதுங்கிறது பிரச்சனை இல்லை, அதில் அவர் என்ன பிரச்சனையை எதிர்கொள்கிறார், எப்படி அதை எடுத்துக்கொள்கிறார் என்பது தான். ஆக எவ்வளோ பெரிய கடுமையான இதாக இருந்தாலும் அல்லாஹ் எனக்கு விதித்ததை தவிர வேறு எதுவும் என்னை அணுகாது என்பதுதான் மூமின்களோட முடிவாக உறுதியான உதிர் உறுதிப்பாட்டோட இருக்கணுங்கிறது அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடியது. அதை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு எதுவும் எங்களை அணுகாது. என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, எவ்வளோ பெரிய துன்பங்கள் இழப்புகள் ஏற்பட்டாலும் சரி, இதில் நாம் உறுதியாக இருக்கணும். அது அவன் நாடியது தான் வந்திருக்கு. என்ன துன்பத்துக்கு பின் இன்பத்தை அல்லாஹ் தருவான். என்ன இது இப்படியே போகாது, இதை மாற்றி அல்லாஹ் அமைப்பான் என்ற உறுதியோடு அல்லாஹ்விடம் கையேந்தக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். அதுதான் சரியாக நம்ம அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் என்பதை புரிந்த மக்களுடைய செயலாக இருக்க முடியும். இதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு ஆறாயிரத்தி அறுநூற்றி பத்தொம்போது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. மேலும் எனது அடியானின் இரு கண்களையும் நான் சோதிக்கும் முகமாக பழுதாக்கி விடும்போது அவன் பொறுமையை மேற்கொண்டால் அவ் இரு கண்களுக்கும் பகரமாக அவனுக்கு சொர்க்கத்தை நான் வழங்குவேன் என்று அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதையும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் ஐயாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இந்த செய்தியிலிருந்து நம்ம சிந்தித்து பெற வேண்டிய பாடம் என்ன? அல்லாஹ்வை நம்பக்கூடிய, அல்லாஹ்வை ஈமான் கொண்ட ஒரு அடியான் அல்லாஹ் அவனை சோதிக்கும் விதமாக அவனுடைய இரண்டு கண்களையும் பழுதாக்கி விடுகிறான், பார்வையற்றவனாக பார்வைகளை பறித்து விடுகிறான்னு வச்சுங்களேன். இது ஒரு சோதனை.
இதற்கு அவன் அல்லாஹ் நாடியது, அவனுக்கு அந்த உரிமை இருக்கு என்று அதை பொறுமையோடு சகித்து கொண்டு அல்லாவிடம் முறையிடக்கூடியவனாக, கோரிக்கை வைக்கக்கூடியவனாக, துவா செய்யாதவனாக, அல்லாஹ் செய்த இந்த காரியத்தை அங்கீகரித்து கொண்டவனாக இருந்தால் அதன் அந்த பொறுமை காத்ததின் காரணமாக அல்லாஹ் அவனுக்கு சொர்க்கத்தை தவிர வேறு எதுவும் கூலியாக தரப்போவதில்லை. ஆக இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விஷயங்களுமே அல்லாஹ்வின் சோதனையின் காரணமாகத்தான். ஒன்று ஒன்றையும் கொடுத்து இதில் என்ன பண்ணுறாங்க, இதில் என்ன பண்ணுறாங்க, இதை எப்படி எடுத்துக்கிறாங்க, இதை எப்படி செய்கிறாங்க, இப்படி அல்லாஹ் சோதித்து பார்த்து பன்மடங்காக நம்முடைய கூலிகளை அதிகரித்து மறுமையில் பேரின்ப வாழ்வையில் குடியமர்த்த வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வுடைய நோக்கம். இதை சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். ஒரு கஷ்டம் வரும்போது அப்படியே இடிதாங்கி விழுந்துடக்கூடாது, வாயில் வந்தபடி பேசிடக்கூடாது, கடுமையாக எந்த அதுக்கு ரியாக்ஷன் பண்ணிடக்கூடாது. அதை பொறுமையோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் நாடியது நடக்கும், அவன் நாடியதை தவிர வேறு எதுவும் என்னை அணுகாது. இதுதான் அதை அடிப்படையாக. இது மாதிரி நிறைய ஹதீசுகள் இருக்குது. சும்மா உதாரணத்துக்கு ஒன்று ரெண்டு, அவ்வளோதான். ஒரு முஸ்லீமுக்கு நோய், கவலை, தொல்லை மற்றும் முள் குத்துதல் போன்ற துன்பங்கள் ஏற்பட்டால் கூட அவற்றை அவன் செய்த தவறுக்காக பிராயச்சித்தமாக அல்லாஹ் ஆக்கிவிடுகிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். மேலும் அபு சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி ஆறாயிரத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக புகாரில் இடம்பெற்றிருக்கு. இந்த நபிமொழிகளும் இந்த கருத்தில் அமைந்துள்ள ஏனைய நபிமொழிகளும் அந்த அல்லாஹு ரப்புல் ஆலமீன், அர் ரஹ்மான், அர் ரஹீம் ஆகிய பண்புகளின் தெளிவுரைகளாக அமைந்திருப்பதை, என்ன அதிகமாக நமக்கு விளக்கி தரக்கூடியதாக அமைந்திருப்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு தெளிவாக அதை புரிந்து கொள்ளலாம். மனிதன் விரும்பி செய்கின்ற காரியங்களுக்கு கூலி கொடுப்பது தான் தர்மம். மனிதன் விரும்பாமல் அவனுக்கு சம்பவிக்கும் துன்பங்களுக்கும் கூலி கூலி உண்டு என்றால் அவனது அருளையும் அன்பையும் எவ்வாறு வர்ணிக்க முடியும் சொல்லுங்க? கொஞ்சம் சீர்தூக்கி பாருங்க. மனிதன் தன்னுடைய மகிழ்ச்சிக்காக செய்கின்ற காரியங்களையும் நல்லறமாக அந்த ரஹ்மான் கருதுகிறான். மனைவியுடன் ஒருவன் கூடும்போது தன்னுடைய இச்சையை தணித்து கொள்ள வேண்டும், தனக்கென ஒரு சந்ததியை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்ற சுயநலத்தின் அடிப்படையிலேயே கூடுகிறான் இல்லையா? இவன் இன்பம் அடைவதற்காக செய்யும் இது போன்ற காரியங்களுக்காக எவரும் கூலி எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கும் கூட கூலி தருவேன் என்று சொன்னால் அவனை விட அருளாளன், அன்புக்குரிய அன்புடையவன் வேற எவன் இருக்க முடியும் என்று சிந்தனையோடு உங்களை நீங்களே கேள்வி கேளுங்கள்.
அதை சரியாக நம்ம புரிந்து கொள்ள முடியும். உங்களில் ஒருவர் தம் மனைவியுடன் கூடுவதும் நல்லறமே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது சஹாபாக்கள், தோழர்கள், நபி தோழர்கள் கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, தன் இச்சையை தணித்துக் கொள்ளும் போது இது போன்ற காரியங்களுக்கும் கூலி கிடைக்குமா என்ன என்று நபி தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்குறாங்க. அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, அல்லாஹ் தடை செய்துள்ள வழிகளில் இந்த இச்சையை தணித்து கொண்டால் அதற்காக அவனுக்கு தண்டனை உண்டா இல்லையா? அதுபோலவே அனுமதிக்கப்பட்ட முறையில் அவன் தன் இச்சையை தணித்துக் கொள்வதற்கும் கூலி இருக்கிறது, கூலி உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழர்களுக்கு பதில் கூறுகிறார்கள். இது அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் உன் மனைவியின் வாயில் நீ ஊட்டுகின்ற ஒரு கவல உணவும் நல்லறமாகும் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதையும் அறிவிப்பவர் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகாரில் ஐம்பத்தி ஆறு, ஆயிரத்தி நூற்றி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு, ஐயாயிரத்தி ஆறாயிரத்தி அறுபத்தெட்டு, ஐயாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு ஆகிய ஹதீஸ்களில் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கு. ஆக மனிதன் தனது சுயநலனுக்காக மனைவியுடன் நடந்து கொள்கின்ற முறைக்கும் அல்லாஹ் கூலி தருகிறான் என்பது அவனது அளவற்ற அருளை விளக்கிட போதுமான சான்றாக இருக்கிறது. மனிதன் மிகவும் அற்புதமாக மனிதன் மிகவும் அற்பமாக கருதுகின்ற செய்வதற்கு எவருக்கும் எளிது சாத்தியமாகின்ற காரியங்களுக்கு கூட அந்த ரஹ்மான் கூலி வழங்குவதாக கூறுவதும் அளவற்ற அருளாளன் என்ற பண்பின் வெளிப்பாடு என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டு நண்பர்களுக்கிடையே நீதி வழங்குவதும் நல்லறமே. ஒரு மனிதன் அவனது வாகனத்தில் ஏற உதவுவதும் ஏற்றி வைப்பதும் நல்லறமே. அவனது பொருட்களை அவனுடைய வாகனத்தில் ஏற்றி வைப்பதும் நல்லறமே. நல்ல சொற்களை பேசுவதும் நல்லறமே. தொழுவதற்காக நடந்து செல்லும் போது நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காலடியும் நல்லறமே. பாதையில் கிடைக்கின்ற தொல்லை தரும் பொருட்களை மனிதருக்கோ மற்ற எவருக்குமோ, நடைபாதையில் கிடக்கின்ற பிறருக்கோ மனிதருக்கோ வேறு யாருக்கோ தொல்லை தடுக்கு தொல்லை தரக்கூடிய பொருட்களை, ஒரு ஆணியோ ஒரு மில்லோ ஒரு அசிங்கமான பொருட்களோ அது பிறருக்கு தொல்லை தரக்கூடியதாக இருக்குமா இல்லையா, அதை அகற்றுவதும் நல்லறமே என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. உன் சகோதரனை மலர்ந்த முகத்துடன் சந்திப்பது உட்பட எந்த நல்லறத்தையும் லேசாக நீ எண்ணிவிடாதே என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லீமில் நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபதாவது ஹதீஸாக அது இடம்பெற்றிருக்கு.
மேலும் அல்லாஹ்வின் தூதரே, சில நல்லறங்களை நான் செய்ய இயலாது போனால் என்ன செய்வது என்று நான் அல்லாஹ்வின் தூதரிடம் கேட்டேன். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உன்னால் மற்றவர்களுக்கு தீங்கு ஏற்பட்டு விடாமல் பாதுகாத்துக்கொள். உன்னால் எந்த விதத்திலையும் பிறருக்கு தீங்கு ஏற்படுத்தி விடாமல் உன்னை நீ பாதுகாத்துக்கொள். அது உனக்கு நீயே செய்து கொள்ளும் நல்லறமாகும் என்றார்கள். இதை அறிவிப்பவர் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல்கள் புகாரில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு, முஸ்லீமில் நூற்றி பத்தொம்போது ஆகிய ஹதீஸ்களாக இடம்பெற்றிருக்கு. மேலும் இந்த நபிமொழிகள் யாவுமே இந்த ரஹ்மான் ரஹீம் ஆகிய இரு பண்புகளையும் தெளிவாக புரிந்து கொள்ள உதவும், நாம் தெளிவாக புரிந்து கொள்ள உதவும் சான்றுகளாக அமைந்திருக்கிறது. ரப்புல் ஆலமீன் என்றவுடன் என்னை கொடூரமானவனாக எண்ணி விடாதீர்கள். என்னால் எதுவும் செய்ய முடியும் என்றாலும் நான் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன் என்பதை இவ்வாறு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அர் ரஹ்மான் அர் ரஹீம் ஆகிய அழகு திருப்பெயர்கள் மனித உள்ளங்களில் தோன்றுகின்ற மற்றொரு ஐயத்தையும் அகற்றி இறைவனின் பால் மனிதனை நெருங்கி வருவதற்கு அது தூண்டுகிறது. அதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவிகளுக்கும் அருளுபவன் என்பதை பற்றியும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இன்னும் சில விளக்கங்கள் இருக்குது, ஆனால் காணொலி கூடிடுச்சு. இதில் இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சி அடுத்தடுத்த பாகத்தில் பார்ப்போம். தவறாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சொல்லக்கூடிய செய்திகளை ஒன்றுக்கு பல முறை சரியாக புரிந்து கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். குடும்பத்தோடு அமர்ந்து இந்த செய்திகளை ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கொண்டு சரியாக தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த சிராத்தல் முஸ்தகீம் என்று சொல்லக்கூடிய சூரத்துல் பாத்திஹாவுடைய விளக்கங்களை தெளிவாக புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் செயல்பட உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் சார்ந்திருக்க குடும்பங்களுக்கு கொண்டு செல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.